வாங்க, எங்கள் வீட்டில் மத்தி மீன் குழம்பு. மத்தி நெய் தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மத்தி வந்துச்சு. நல்லா கொழுப்பு மத்தியாக இருக்குது, வாங்கிட்டு வந்தேன். வாங்க சீர் பண்ணுவோம். சீர் பண்ணிவிட்டு குழம்பு வைப்போம். எல்லாம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். மத்தினா முள் இருக்கும், அதனால் கொஞ்சோண்டு இந்த சைடு முள் இப்படி வெட்டி எடுத்துட்டோம்னா முள் இருக்காது. வாங்க குழம்பு வைக்கிறதுக்கு போனால் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி அது 3 ஸ்பூனு, சரகு பொடி 4 ஸ்பூனு, மீன் அலசணும், உப்பு போட்டிருக்கு. புளி தேவையான அளவு புளி எடுத்துருக்கு. உப்பு கல் உப்பு இல்லை, கல் உப்பு வந்து நல்லாயிருக்கும், நைஸ் உப்பு தான் இருக்குது. இவ்வளோ தான் எடுத்துக்கினா போதும். பத்தலைன்னா அப்புறம் உப்பு போட்டுக்குருவோம். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிடுவோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிடுவோம். நம்ம அந்த நம்ம சேர்க்குற பொருளை பொறுத்து தான் மீன் குழம்பு வாடை வாசனை எல்லாமே வரும். மீனே போடாமல் மீன் குழம்பு வாசனை இருந்தால் சும்மா கலக்கும் போதே வருது. இதுதான் குழம்பு வைக்கிற பக்குவம். புளிக்கு தண்ணி ஊற்றி வச்சுருவோம். ஊறணும். ஊறட்டும்.
வர சொல்றியா பாப்பா? இப்போ வாங்க.
எண்ணெய் ஊற்றி நீ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றுவோம். வாங்க எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய்.
சுத்தமான நல்லெண்ணெய் வீட்டில் ஆட்டினது. எண்ணெய் காஞ்சிருச்சு. இனி இந்த வெந்தயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிறது மிளகா பொடி, சரகு பொடி, உப்பு மூணும் கரைச்சிருக்கு. அதை ஊற்றுனோம்னாவே மீன் குழம்பு வாடை வரணும். வந்தால் குழம்பு நல்லாயிருக்கும். எல்லாம் வதங்கிருச்சு. இந்த கலக்கி வச்சதை ஊற்றுறேன். மீன் குழம்பு வாடை கம கமன்னு வரும். இதான் மீன் குழம்பு வாடை, நல்லா மணக்குது.
அண்ணன் சொல்கிறது உண்மைதாங்க. அவர் வைக்கிற குழம்புல மீனே போடாததுக்கு முன்னாடி மீன் குழம்பு வாசனை வரும். அந்த பக்குவம் என்னென்னு என்னால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதாங்க. அண்ணன் மீன் குழம்புக்குன்னு ஒரு கரைசல் ரெடி பண்ணிட்டாலே மீன் குழம்பு வாடை வந்துடும்.
புளி கரைச்சதை ஊற்றிக்கிடுவோம். தேவையான அளவு ஊற்றினா போதும். குழம்பு ஒதிக்கட்டும். மீன் சீர் ஒன்று இருக்குது, உப்பு போட்டிருக்கு. போய் அலசிக்கு வந்து அள்ளி போட்டுக்கிற வேண்டியது. நல்லா மீன் குழம்பு வாடை வந்துருச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. இனி மீன் போடுவோம். மத்தி மீன் வந்துருச்சு. இதுக்கப்புறம் இருந்துச்சுன்னா உடஞ்சி போயிடும். இனி இறக்கிடலாம். சுவையான மீன் குழம்பு மத்தி மீன்.